உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி அவள் செய்த அதிர்ச்சி வைத்தியம். அண்ணன் தம்பி இருவருக்குள்ளே நிலத்தகராறு. முன்பாதி எனக்கு பின்பாதி எனக்கு அப்படி போட்டா போட்டி. வழக்கு கோர்ட்டுக்கு போச்சு. வாய்தா மேலே வாய்தா வந்தது. இப்போது இந்த தம்பி பேர் சேதுராமன். அவன் ஒரு ஜோசியரை பார்க்க போனான். கோர்ட்டு வழக்கில் நான் ஜெயிப்பேனா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்கிற ஜோசியரை பார்க்க போனான். அவர் சாதகத்தை பார்த்த உடனேயே அஞ்சு நாளையில் நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொன்னார். உடலெல்லாம் நடுங்கிருச்சு அவனுக்கு, தம்பி சேதுராமனுக்கு. சரி, இவர் சொல்கிறத உண்மைன்னு எப்படி நினைக்கிறது, பெரிய சோசியரை பார்ப்போம் அப்படின்னு ராஜாமணி அப்படின்னு ஒரு பெரிய சோசியரை பார்க்க போனான். அது சின்ன பிள்ளை பார்த்தா கூட அது சொல்லிடுமா, அஞ்சு நாளையில் இவனுக்கு இறப்பு வருதுன்னு. அப்படி அப்பட்டமாக இருக்கான் அந்த ஜாதகம். அப்போ ராஜாமணிங்கிறவர் பார்த்துட்டு அவருக்குமே இந்த விடை தெரியுது. ஆனால் சொல்லுறதுக்கு மனசு இல்லாமல், நான் இப்போ அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு வாரம் கழித்து நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன்னு இருக்காரு. இப்போ இவன் கேட்டுங்க, நான் என் செத்த பறவா நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் நூறு வயசு வரைக்கும் நல்லபடியாக வாழ்வீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு அவன் போயிட்டான். அந்த நாளும் வந்தது. எந்த நாள்? இறக்கக்கூடிய அந்த நாள் வந்துருச்சு. காலையில் எழும்புனா மனசு கடந்து தவிக்குது, உடலெல்லாம் நடுங்குது, போராட்டம், மரண பயம், மனசுக்குள்ள போராட்டம். இப்போ நம்ம சாகிறது உறுதி, செத்தா நம்ம நிலத்தை கொண்டுட்டா போக போகிறோம். அப்போது அண்ணனை போய் பார்த்து, அண்ணா என்னைய மன்னிச்சிரு, எனக்கு நிலமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஏன் வச்சுக்கோ, பகையோடு இருக்காத அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அண்ணன் வீட்டுக்கு போகிறான். ஆஃபீஸ்க்கு வீட்டிலேருந்து வெளியேறி ஆஃபீஸுக்கு போகாமல் அண்ணனை வீட்டுக்கு போகிறான். அண்ணன் வந்து முருகேசன். அவன் என்ன செய்தான், இவனை போட்டு தள்ளணும்னு சொல்லி ஆஃபீஸில் ஆளுகளை செட்டப் பண்ணி வச்சுருக்கான். என் தம்பி ஆஃபீஸ்க்கு வர்ற நேரம் அவனை போட்டு தட்டிருங்கன்ட்டு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த அடியாட்கள். இவனும் அண்ணனை பார்க்க போயிட்டான். அங்கேயும் அடியாட்கள் இருக்காங்க, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அந்த நேரம் அண்ணன் மேலேருந்து வந்தார். விடுங்கப்பா அவனை அப்படின்னு சொன்னார். சரின்னு வந்து என்ன விஷயம்னு கேட்டார். அண்ணே என்னைய மன்னிச்சுக்கோ, நீ ஏன் நிலத்தெல்லாம் வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் நீ எனக்கு அண்ணனாக இரு, எனக்கு எதுவும் ஆச்சுன்னா நீ வராமல் இருந்துடாத, நீ தான் எனக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கண்ணீர் மல்க அண்ணனை சொன்னான். உடனே அண்ணனுக்கு உள்ளமெல்லாம் குளிந்துருச்சு. தம்பியை கட்டி தழுவிக்கிட்டான். ஆக அந்த இடத்துல அன்பு உச்சமாயிருச்சு. அவங்க இவ்வளவு நாளும் தண்ணி ஊற்றி வளர்த்த அந்த விஷ செடியானது பெரிய மரமாக உள்ளக்க இருந்துச்சு மனசுக்குள்ள. இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே அந்த விஷ மரமானது வேரோட அறுந்து விழுந்துருச்சு. அப்போ அண்ணங்காரன் சொன்னான், தம்பி நான் சரி பாதி பிரித்து உனக்கு கொடுத்துட்றேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அன்பால் அவன் சொன்னான். இவன் தம்பி இல்லைன்னே எனக்கு வேண்டாம், நீ அப்படி கொடுக்கணுன்னு நினச்சின்னா நம்ம கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடத்துக்கு கட்டடம் கட்டி கொடுத்துரு அப்படின்னு சொன்னான். எனக்கு எதுவும் நடந்ததுன்னா நீ வரணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டான். ஆக அந்த நாள் போயிருச்சு, அவனுக்கு சாவு நிகழவில்லை. அடுத்து ராஜாமணிக்கு ஃபோன் அடிக்கிறான். பெரிய சோசியருக்கு ஃபோன் அடித்து, நான் உங்களை பார்க்க வாரேன்னா. அவர் யோசிக்கிறார், என்னது அஞ்சு நாளையில் இவன் இறந்து போயிடுவான் அப்படின்னு நினச்சோமே, இப்போ இவன் ஃபோன் பண்ணி நான் வாரேன்னு சொல்கிறானே, அப்போ நம்ம பார்த்த சாதகம் பொய்த்து போயிடுச்சு, நம்ம சாதகம் சொல்கிறதுக்கு லாயக்கு இல்லை, தொழிலில் ஃபெயில் ஆயிட்டோம். அப்போ மனசு சரியில்லை, சாப்பாடு செல்லலை, பட்னி கிடக்காரு. ஏன்? தன்னோட தொழில் அங்கே இதாயிருச்சே, நான் சொன்னது நிறைவேறாமல் ஆயிடுச்சே, அப்போ நான் பொய் சோசியமாக பார்த்தேன், தனக்குத்தானே அவ்வளவு ஃபீல் பண்ணுறாரு அவர் ராஜாமணி. அவர் கொத்தடிமையை பார்க்க வந்து இப்படி என்னோட ஜோசியம் எப்படி பொய்த்தது எனக்கு விளங்கலை, நீ பச்சை புடவைக்காரிகிட்ட கேட்டு சொல்லு அப்படின்ன உடனே பச்சை புடவைக்காரியை வருத்தி என்ன என்ன நடந்தது அப்படின்னு கேட்க அவ சொல்கிறா. அதாவது விஷ செடியை அவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணங்காரன் தம்பியை போட்டு தள்ளணும்னு சொல்லி ஆள் வச்சுட்டான். இவன் அங்கே போகாமல் இங்கே அண்ணனை பார்க்க வந்தான். இவன் மரண பயம், ஒரு ஆளுக்கு மரண பயம் வந்துருச்சுன்னா அந்நேரம் ஞானோதயம் பிறக்குது. ஞானோதயம் பிறந்த உடனே அன்புங்கிறது வந்துருச்சு, அப்புறம் பணிவுங்கிறது வந்துருச்சு. அண்ணங்கிட்ட மரியாதையாக பணிவாக பாசமாக எல்லாம் என்ன எப்படி மரண பயம் வந்த உடனே எல்லாம் பின்னாடி வருது. அப்படி அதனால் அவன் வந்து சாவு தள்ளி போயிடுச்சு. அட் ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட்டு, எனக்கு பணம் வேண்டாம், நான் ஒன்றும் வேண்டாம், சொத்து வேண்டாம், அதை நீ கோ பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கட்டடம் கட்டி கொடு. அப்போ அந்த இடத்துல பரந்த மனப்பான்மை, பள்ளி சிறார்களுடைய நலம், இப்படியெல்லாம் அவன் மனசில் வேர் வச்சிருச்சு. அப் அதனாலையும் அவன் உயிர் பாதுகாக்கப்பட்டுச்சு. இப் அடுத்து கிரகங்களை எல்லாம் கணிச்சி சோசியர் சொல்கிறாரு. அந்த கிரகங்களையெல்லாம் ஆட்டி வைக்கிற பவர் எனக்கு, நான் என்ன சொல்கிறேனோ அதுபடி தான் அந்த கிரகங்கள்லாம் ந நடத்தும். என் விரல் அசைவில் கிரகங்கள்லாம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி பச்சை புடவைக்காரி சொல்லுறான்.
சரிம்மா, ராஜாமணியை எதுக்கு இந்த இடத்துல ஊடால விட்டீங்க, அவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் கேட்டதுக்கு, ராஜாமணிக்கு தான் தான் பெரிய சோசியர், நல்லா சோசியம் சொல்கிறோம் அப்படிங்கிற இருமாப்பு இருந்தது. அதனால் அந்த இருமாப்பை கொஞ்சம் தட்டி விடணுங்கிறதுனால அவனை இதை ஊடால சேர்த்து விட்டேன். இதுதான் நடந்தது. இதிலிருந்து என்ன தெரியுது? விஷ செடியை மனசுக்குள்ளே தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்க்கக்கூடாது. அன்புங்கிறத வச்சு மனசை வளர்க்கணும். பணிவு வரணும், ஞானம் வரணும். ம மரணிக்கும் பொழுது நம்ம எதையும் கொண்டு போக முடியாது. இப்போ இருக்கும் பொழுதே நாலு பேருக்கு நல்லதை செய்து நல்ல பேரை வாங்கி போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட தீம். அதை பச்சை புடவைக்காரி மரண பயத்தை கொடுத்து அதிர்ச்சி வைத்தியத்தை செஞ்சிருக்கா. மேலும் இன்னும் ஒன்று, அந்த ராஜாமணி சொன்னார். என்ன சொன்னார்? நீ நூறு வயசுக்கு நல்லா வாழ்வன்னு சொன்னார். அதனாலையும் அவன் வந்து சாவு தள்ளி போடப்பட்டது. இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம சொல்லுற ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு அதிக பவர் இருக்குது. அதனால் நல்லதையே சொல்லணும். அவர் அந்த வார்த்தை சொன்னதுனால இவன் சாகிறதே நின்று நல்லா நூறாண்டு வாழ போகிறான். அதனால் நல்லதை சொல்லுங்கள், நல்லதை நினைங்க, நல்லதையே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி நேயர்களே.